இப்பொழுது நாங்கள் வல்வை சந்தியிலே நிற்கின்றோம். எம் சுலக்ஸ் என்பவர் கண்ணன் ராதை மிதிவண்டியில் செல்வது போல ஒரு கற்பனையை வரைந்திருக்கின்றார். இது ஒரு ஜுனிக்கான கற்பனை. வல்வையிலே போட்டிக்கோக்களை கட்டுவது என்பது ஒரு பெரும் கலையாக சுமார் 50-60 ஆண்டுகளுக்கு மேலாக வெற்றிகரமாக நடைபெற்று வருகின்றது. இந்த இடத்திலே இப்பொழுது ஆணும் பெண்ணுமாக அர்த்தநாதீஸ்வரர் உடைய உருவத்தை செய்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த இடத்திற்கு ஒரு சிறப்பு இருக்கின்றது. இந்த இடத்தில் வழமையாக ஒரு பெண்மணி குடத்தில் தண்ணீரை ஊற்றுவது போல போட்டிக்கோவை செய்வார்கள். கண்டறியா திருவிழா என்கின்ற பெருவிழா நடந்த பொழுது 60களிலே அந்த தண்ணீர் குடத்தை ஊற்றிய பொழுது பெருமழை பெய்து இந்த திருவிழாவை அழிந்து அதன் பின்னர் ஒரு இரவில் மீண்டெழுந்தார்கள். அந்த பெண் போட்டிக்கோவை செய்தது உருவாக்கியதிலே முதலாவது இடத்திலே இருந்தவர் காலம் சென்ற சிவானந்தம் அவர்கள். அவரோடு இணைந்து இதிலே பெயர் பட்டியல் போடப்பட்டிருந்தது. அக்காலத்திலே BA ஆக இருந்த பரஞ்சோதி அவர்களுடைய பெயரும் இருந்ததை படித்திருக்கின்றேன். அந்த பெண் போட்டிக்கோ என்பது இந்திர விழாவின் ஒரு பிரதானமான சின்னமாக இருந்தது. அந்த பிரதானமான சின்ன இடத்தினுடைய மையத்தில் இருந்து இந்த தகவலை தருகின்றோம். காலங்கள் மாறலாம், காட்சிகள் மாறலாம், வாழ்க்கை என்பது மாறாத அழகிய காட்சியாகவே என்றும் இருக்கின்றது. 40-45 வருடங்களுக்கு பின்னதாக இந்த விழாவில் நிற்கின்ற பொழுது அன்று 60களிலே வாழ்ந்த அந்த வாழ்க்கையை நினைவு மூட்டி தருகின்றது இந்த போட்டிக்கோ. நெடியகாடு திருச்சிற்றம்பல பிள்ளையார் கோயிலில் லைட் போட்டிக்கோ என்பது 60களில் 50களினுடைய பிற்பகுதியில் மிக பிரபலமாக அந்த காலத்திலே பார்க்கப்பட்டது. அது ஒரு மிகப்பெரிய சாதனை என்றும் போற்றப்பட்டது. ஆனால் இன்று அதனுடைய உருவம் மாறினாலும் அதே லைட் போர்டிகோ என்பது இப்பொழுதும் இங்கே அதே வடிவத்தில் தான் அமைந்திருக்கின்றது. அன்று இது சாதனை, இன்று அந்த சாதனையை தொடர்வது அதைவிட பெரும் சாதனையாக இருக்கின்றது.
முதிரைக்கட்டை ஒழுங்கை நான் பிறந்த இடம், நான் சிறுவனாக வாழ்ந்த இந்த ஒழுங்கை இப்பொழுது முதிரைக்கட்டை ஒழுங்கை என்ற பெயருடன் திகழ்கின்றது. இப்பொழுது நாங்கள் துறை சவுண்ட் சர்வீஸ், அதாவது அந்த காலத்திலே 60களிலே மிகப்பெரிய சவுண்ட் சர்வீஸாக இருந்தது துறை சவுண்ட் சர்வீஸ். அப்புத்துரை என்பவர் கொம்பந்தரையில் இருந்து நடத்தினார். கம்பர்மலை, கொம்பந்தரை, கிழக்கு தெரு, அப்படி அது பல பிரிவுகளாக இருக்கும். அப்புத்துரை அவர்கள், அவரோடு இணைந்து நான் வீதியிலே ஒலிபரப்பு செய்து பல விளையாட்டுக் கழக நிகழ்ச்சிகளுக்கு சென்றிருக்கின்றேன். அவர் இன்று அவர் இல்லை, இருந்தாலும் அவருடைய பெயரில் இந்த சவுண்ட் சர்வீஸ் இன்று இருப்பது நமக்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இன்றும் பாடிக்கொண்டிருப்பது பெரும் சிறப்பாக இருக்கின்றது. அவரோடு சேர்ந்து பணியாற்றிய சவுண்ட் குட்டி என்று சொல்லப்படுகின்ற சுகதேவன் அவர்களுடைய நினைவுகளும் எங்கள் நினைவுகளில் செல்லுகின்றது. அவர்கள் இன்று இல்லை என்றாலும் கூட அவர்களினுடைய பெயரில் இந்த ஒலி கேட்டுக்கொண்டிருப்பது பெருமை தருகின்றது. இது நேதாஜி விளையாட்டு கழகத்தினுடைய கோப்பி ஊற்றுகின்ற பந்தலாக இருக்கின்றது. நேதாஜி விளையாட்டு கழகத்தில் பல ஆண்டு காலம் தலைவராக இருந்த என்னுடைய காலத்தில் தான் இந்த கோப்பி ஊற்றுகின்ற இந்த முயற்சி ஆரம்பமானது. இன்று அது கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கின்றது. இதை சிறப்போடு செய்தவர்களில் ஒருவர் காலம் சென்ற தேவராஜா என்பவர், அவர் இப்பொழுது இல்லை. இரண்டாவது நவரத்தினம் என்பவர், சிவனடியார் நவரத்தினம், அவரும் இப்பொழுது இல்லை. இவர்களெல்லாம் இல்லாவிட்டாலும் இந்த பந்தல் இன்று சிறப்போடு இயங்கிக் கொண்டுதான் இருக்கின்றது. முதலாவது குச்சம் சைனிங்ஸ் விளையாட்டுக் கழகத்திலே தொங்கு மேடையிலே நடைபெறுகின்ற இசை நிகழ்ச்சி. அங்கு ஒலி அதிகமாக இருப்பதனால் பார்க்கவில்லை. அதன் பின்னர் ஆமி தாக்கா பாடசாலை, இப்பொழுது ரேவடி ஐக்கிய விளையாட்டுக் கழகத்தினுடைய இந்த ஆண்டுக்கான உருவம் முருகன் உருவமாக இருக்கின்றது. வணக்கம். இப்பொழுது கணபதி படிப்பகத்தில் நிற்கின்றோம். இங்கே என்னுடைய பாடசாலை தோழன் கோபாலகிருஷ்ணன் அவர்கள், என்னுடைய அயலவர் அருணதாஸ் அவர்கள், இவர் ஜெர்மனியில் இருக்கின்றார். இந்த இருவரையும் இந்த இடத்தில் சந்திக்கின்றேன். மிகச்சிறந்த நடிகனாக சூரபத்மன் நாடகம் முதல் பல நாடகங்களை நடித்தவர். இவர் மிக சிறந்த புகைப்பட கலைஞராகிய அப்பு அண்ணா அவர்களினுடைய மகன். இந்த இருவரும் இப்பொழுது கணபதி படிப்பகத்தின் முன்னால் நிற்கின்றார்கள். அந்த கணபதி படிப்பகத்தினுடைய நிறைகுடத்தை பார்க்கின்றோம். இந்த கணபதி படிப்பகத்தினுடைய ஆரம்ப முதலாவது கற்களில் இருந்து அதை தூக்கி வைத்ததில் நானும் ஒருவனாக இருந்திருக்கின்றேன் என்பது பெருமை தரும் விடயம்தான். இந்த இடத்தில் 60ஆம் ஆண்டு நினைவை மறுபடியும் நினைத்து பார்க்கின்றேன். 1960ஆம் ஆண்டு வல்வை முத்துமாரி அம்மனுடைய தீர்த்தோற்சவத்திலே இந்த இடத்தில் எல்லோர் மனங்களையும் கவர்ந்த சின்னமேள கச்சேரி இடம்பெற்றது. அந்த சின்னமேள கச்சேரியிலே சின்னத்துறை செட் என்கின்ற சின்னமேள கச்சேரி இன்று இல்லை. அவர்களுடைய பாடல் நடைபெற்றது. அதை நாங்கள் எல்லாம் இருந்து பார்த்தோம். அதில் இரண்டு பெண்கள் ஆண்களாகவும் பரதநாட்டியமாகவும் மாறி ஆடிய நடனங்கள் இன்றும் நினைவை விட்டு நீங்காதவையாக இருக்கின்றன. அவர்கள் பாடிய பாடல்கள் கூட இன்றும் மனதில் இருக்கின்றது. இந்த இடத்தில் உறங்கி கிடந்து அதிகாலை எழுந்து சென்ற நினைவுகள் எல்லாம் என்னுடைய உள்ளத்தில் வருகின்றன. அந்த அளவு தூரம் முக்கியமான ஒரு வரலாற்றை எழுதி இன்று சின்னமேள கச்சேரி என்பதே இல்லாமல் போன ஒரு காலகட்டத்திலே சின்னத்துறை செட்டை நினைத்து இந்த பதிவை தருகின்றேன். நான் கணிதமும் தமிழும் படித்த பண்டிதர் சங்கர வைத்தியலிங்கன் அவர்களினுடைய இல்லத்தில் நிற்கின்றோம். இப்பொழுது அவர்களுடைய வாரிசுகள் இங்கே நிற்கின்றார்கள். இவர்களை எல்லாம் பிரிந்து 40-45 வருடங்களுக்கு பின்னதாக இந்த இடத்தை வந்து காண்கின்றேன். எனக்கு கணிதம் படிப்பித்த ஆசிரியை இங்கே இல்லை, அமுதா அவர்கள். அதுபோல எனக்கு Tamil படிப்பித்த பண்டிதர் ஐயா அவர்கள் இல்லை. அவருடைய வாரிசை நாங்கள் காண்பது மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அவருடைய தலைவாசலில் நிற்பதே ஒரு பெருமைதான். எனது அருமை நண்பர் காலம் சென்ற நீதிராஜா அவர்களுடைய மனைவியார் பிள்ளைகளினுடைய நிறைகுடம் இங்கே நடைபெறுகின்றது. நாங்கள் நாடகங்களை போட்ட காலத்தில் இருந்தே இளமை காலத்தில் நம்முடன் நட்பாக இருந்தவர் இன்று இல்லையாக இருந்தாலும் அவருடைய நிறைகுடமானது இன்றும் தொடர்ந்து கொண்டு இருப்பது மகிழ்வு தருகின்றது. வாருங்கள் பார்க்கலாம். வல்வை ஊரணி வைத்தியசாலையின் முன்னால் நிற்கின்றோம். வைத்தியசாலையினுடைய படையலும் அம்மனுக்கான அந்த அலங்கார நிறைகுடங்களும் இங்கே வைக்கப்பட்டு இருக்கின்றன. இந்த உற்சவமானது ஆரம்பித்த காலத்தில் இருந்து வைத்தியசாலை இதனுடன் தொடர்புடையதாக இருக்கின்றது. இப்பொழுது வைத்தியர்கள் கூட இங்கே நின்று அம்மனை வரவேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இதுவும் ஒரு புதுமைதான். இப்பொழுது நமது காவலர்கள் முத்துமாரி அம்மனுடைய இந்த வரவை மிக சிறப்பாக கண்காணித்து ஒழுங்கை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதை பார்க்கின்ற பொழுது பெருமையாக இருக்கின்றது. ஏதாவது சொல்ல போகின்றீர்களா? Thank you.